ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பாங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 2 கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதம் 30. ததோ கஜேந்திரஸ்ய மனோபல ஓஜசாம் காலேன தீர்கேன மகான் அபூத்வயய விக்ருஷ்யமானஸ்ய ஜலே அவசீததோ விபர்யயோ அபூத சகலம் ஜலௌ ஓகச. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு பல நீண்ட ஆண்டுகளாக நீரினுள் இழுக்கப்பட்டு சண்டை செய்ததால் யானையின் மனோ, உடல் மற்றும் புலன் பலங்கள் குறைந்தது. மாறாக நீர்வாழ் பிராணியான முதலையின் உற்சாகம், உடல் பலம் மற்றும் இந்திரிய பலம் ஆகியவை அதிகரித்தது. யானையும் முதலையும் 1000 ஆண்டுகளாக நீருக்குள்ளேயும் நீருக்கு வெளியேயும் சண்டை செய்து கொண்டிருந்தது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் கொஞ்சம் பார்த்துருக்கோம். பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். முக்கியமாக இந்த கலியுகத்தில் ஒருவரும் சந்நியாசத்தை ஏற்கக்கூடாது என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அஸ்வமேதம் கவாலம்பம் சந்நியாசம் ஃபல பைத்ருகம் தேவரேன சூதோத்பத்திம் கலௌ பஞ்ச விவர்ஜயேத். பிரம்ம வைவர்த்தன புராணத்திலிருந்து இந்த ஸ்லோகம் கூறப்பட்டுள்ளது. மக்கள் வலிமையற்றவர்களாக இருப்பதால் இந்த கலியுகத்தில் சந்நியாச ஆசிரமம் தடை செய்யப்பட்டுள்ளது என்பதை இதிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இதையே இந்த பிரம்ம வைவர்த்த புராண ஸ்லோகம் கூறுகிறது. 24 வயதில் சந்நியாசம் ஏற்பதில் ஓர் உதாரணத்தை ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு நமக்கு காட்டினார். ஆனால் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இளம் வயதிலேயே சந்நியாசத்தை மேற்கொண்டதால் அவர் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் என்று சர்வபௌம பட்டாச்சாரியாரும் கூட அவருக்கு ஆலோசனை கூறினார்.
பிரச்சார நோக்கத்திற்காக இளம் வாலிபர்களுக்கு நாம் சந்நியாசம் வழங்குகிறோம். ஆனால் உண்மையில் அவர்கள் சந்நியாசத்திற்கு பொருத்தமானவர்கள் அல்ல என்பது அனுபவத்தில் தெரிகிறது. ஆனாலும் சந்நியாசத்திற்கு தான் தகுதியுடையவன் அல்ல என்று ஒருவன் நினைப்பதில் எந்த தீங்கும் இல்லை. ஏனென்றால் உடலுறவு விஷயத்தில் ஒருவன் அதிகமாக அலைக்கழிக்கப்படுவானாயின் உடல் உறவு அனுமதிக்கப்படும் கிரகஸ்த ஆசிரமத்திற்கு அவன் செல்ல வேண்டும். இது விவாகத்தில் சேரும் ஆணும் பெண்ணும் இணையும் கிரகஸ்த ஆசிரமம் ஆகும். ஒரு குறிப்பிட்ட விஷயத்தில் ஒருவன் மிகவும் பலவீனமாக இருப்பது கண்டுபிடிக்கப்படுமானால் மாயா எனப்படும் முதலையிடம் செய்யும் போராட்டத்தை அவன் நிறுத்திவிட வேண்டும் என்பதை அது குறிக்காது. கஜேந்திரனின் விஷயத்தில் நாம் காண இருப்பதைப் போல பகவான் கிருஷ்ணரின் திருவடிகளில் ஒருவன் சரணடைய வேண்டும். மேலும் அதே சமயம் உடலுறவு வாழ்வில் ஒருவன் திருப்தி கொண்டவனாக இருப்பானாயின் அவன் ஒரு கிரகஸ்தனாகவும் இருக்கலாம். போராட்டத்தை கைவிட வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பின்வருமாறு சிபாரிசு செய்துள்ளார். ஸ்தானே ஸ்திதா ஸ்ருதிகதாம் தனுவான் மனோபி. எந்த ஆசிரமம் தனக்கு பொருத்தமாக இருக்கிறதோ அதிலேயே ஒருவன் இருக்கலாம். எனவே ஒருவன் சந்நியாசத்தை கட்டாயமாக ஏற்க வேண்டும் என்பது முக்கியமல்ல. ஒருவன் உடல் சுகத்தின் சிந்தனையால் அலைக்கழிக்கப்படுவானாயின் அவன் கிரகஸ்த ஆசிரமத்தை ஏற்று சாஸ்திர விதிப்படி தன் மனைவியுடன் உடல் சுகத்தை காணலாம். ஆனால் தொடர்ந்து ஒருவன் போராட வேண்டும். உன்னத நிலையில் இல்லாத ஒருவனுக்கு செயற்கையான முறையில் சந்நியாசத்தை மேற்கொள்வது என்பது மிகவும் மதிப்பு தரக்கூடியது அல்ல. சந்நியாசம் பொருத்தமானதாக இல்லையென்றால் ஒருவன் கிரகஸ்த ஆசிரமத்தை ஏற்று பெரும் பலத்துடன் மாயையுடன் போராட வேண்டும். ஆனால் போராட்டத்தை கைவிட்டு ஒருவன் சென்றுவிடக்கூடாது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 2 கஜேந்திரனின் ஆபத்தான நிலை என்னும் தலைப்பில் பதம் 30 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.